சீனிவாசன்.
ஆ ஓகேண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆளுநர் ரவி அவர்கள் கிடப்பில் போட்ட பத்து மசோதாக்களை சட்ட போராட்டம் நடத்தி சுப்ரீம் கோர்ட் மூலம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்று தந்திருக்கின்றார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியார் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அண்ணா ஆட்டாதண்ணா.
மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளப தளபதியாருடைய குரல் என்பது ஒரு உரிமை குரல். அந்த குரலை யாராலும் நிராகரிக்க முடியாத தெளிவான வியூகங்களோடு கூடிய அந்த குரல் என்பதை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. மாநிலத்தின் உரிமைகள் விஷயத்தில் சமரசம் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது என்பதை நிரூபித்திருக்கின்றார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இன்று முதலமைச்சர்கள் எல்லாம் அவர்கள் சார்ந்த மாநிலத்தின் நன்மைகளுக்கு மட்டுமே உழைக்காமல் நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்றிட வேண்டும் என என்று ஒரு முதலமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு புதிய இலக்கணத்தை வகுத்து தந்திருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்று மீட்கப்பட்டிருக்கின்ற அந்த பத்து மூலம் மீட்கப்பட்டிருக்கின்ற அந்த பத்து மசோதாக்களில் ஒன்று தமிழக மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு முன்னாள் முதலமைச்சர் அம்மையாருடைய பெயர் சூட்டுவதும் ஒன்று. கடந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் கொண்டு வந்த அந்த மசோதாவை பாதுகாத்ததன் மூலம் இன்று கட்சிக்கு அப்பா கட்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு உன்னதமான தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர். இதற்கு கூட சட்டமன்றத்தில் அதிமுக அவர் சார்ந்தவர்கள் யாரும் நன்றி தெரிவிக்கவில்லை என்பது ஒரு வேதனையான விஷயம்தான். இன்று சுதந்திர தினத்தன்று அத்துணை மாநில முதலமைச்சர்களும் தேசிய கொடியை கோட்டை கொத்தளத்தில் ஏற்றுவதற்கு அந்த உரிமை பெற்றுத்தந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர்கள் வழியில இன்று மற்றுமொரு மாநில உரிமையை மீட்டுக் கொடுத்திருக்கின்ற அத்துணை மாநிலங்களுக்கும் மீட்டுக் கொடுத்திருக்கின்ற தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள்.
இந்த தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பு என்பது ஆளுநர் ரவிக்கு எதிராக வழங்கிய தீர்ப்பாக பார்க்க முடியாது. இது எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மாநிலங்களை ஆளுநர்கள் மூலம் அதை ஒரு கண்ட்ரோல் செய்யும் வித்தையாக இன்று செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாரதிய ஜனதாவுக்கு அவர்களுக்கு எதிர்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தீர்மானமாக தான் இதை பார்க்க வேண்டும். இன்று இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி ஒப்புதல் இல்லாமையே சட்டப்பூர்வமாக்கிய அந்த ஒரு வரலாற்று சாதனையை படைத்திருக்கின்றவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இன்று தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பதை இதன் மூலம் நிரூபித்து காட்டியிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அமித்ஷா வந்து.
பாமக தலைவர்.